ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி திருவாதிரை புழுக்கு தாங்க பண்ண போகிறேன். இது வந்து கேரளா ஸ்பெஷல். திருவாதிரைக்கு மெயினாக எல்லா வீடுகளையும் இருக்கும் இந்த கூட்டு. இங்கே வந்து நம்ம திருவாதிரை கூட்டுன்னு சொல்லுவோம். நாங்கள் கிழங்குகளை வச்சு தாங்க கேரளாவில் ஸ்பெஷலாக பண்ணுவோம். இங்கே காய்கறியை வச்சு கூட்டு பண்ணுவாங்க. இப்போ இது வந்து மார்கழி மாதம்தான் கிடைக்கக்கூடிய கிழங்கு. இதில் நிறைய கிழங்கு இன்னும் வாங்கணும், ஏன்னா எனக்கு கிடைக்கல. இப்போ இருக்கிற கிழங்கை வச்சு நான் ஒரு கூட்டு பண்ண போகிறேன். என்னென்ன கிழங்கு எடுத்திருக்கேன்னு பார்க்கலாங்க. இது காவத்து கூர்க்கக்கிழங்கு, இது நாட்டுக்கிழங்கு, பால் சேம்பு, சேனக்கிழங்கு, வாழைக்காய், அரசாணிக்காய். இது கூட நீங்கள் மரவள்ளி, சக்கரவள்ளி, வேறு இந்த கிழங்கு எல்லாம் நமக்கு அரிக்காதுங்க. அதனால இந்த கிழங்கை போட்டு நம்ம கூட்டு பண்ணிக்கலாம். இது கூட தட்டைப்பயிரையும் நான் வேக வைக்க போகிறேன். இதை ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இதையும் போட்டு நான் வேக வைக்க போகிறேன். இதில் கொஞ்சம் கிழங்குகளை தான் எடுத்து தான் நான் கூட்டு பண்ண போகிறேங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. தட்டைப்பயிர் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இது முதல்ல வேக வச்சு இந்த கிழங்குகளையெல்லாம் நம்ம சீவி எல்லாம் கட் பண்ணி வேக வைக்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ நல்லா கிழங்கெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இதில் மண் இருக்கும், நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தட்டைப்பயிறு வந்து 2 விசில் வச்சு வேக வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இந்த கிழங்குகளை இதில் போட போகிறேன். இந்த கிழங்கெல்லாம் போட்டாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக போட்டுக்கோங்க, வேணுன்னா அப்புறம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டு சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் மிளகாத்தூள் இதையும் போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ மூடி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 3 விசில் வேகட்டுங்க. 3 விசில் வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இது ஸ்பூன் போயாச்சுங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. கிழங்கெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க பாருங்க. இந்த மாதிரி வெந்தால் போதும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம தேங்காய் துருவல் போட்டுக்கலாங்க. நிறைய பேர் தேங்காய் ஜீரகம் போட்டு அரைச்சி ஊற்றுவாங்க. நான் இன்றைக்கி தேங்காய் துருவி போட போகிறேங்க. ஒரு தேங்காய் ஃபுல்லாக துருவிக்கோங்க, துருவி போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லை உப்பு எவ்வளோ பத்துமான்னு பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ தேங்காய் துருவல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பண்ணி உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ இதில் தேங்காய் கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. பச்சை கருவேப்பிலை போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
இதில் பச்சை தேங்காய் எண்ணெய் ஒரு 2-3 ஸ்பூன் போட்டுக்கலாம், ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் திருவாதிரை கூட்டு, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா தேங்காய் ஜீரகம் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் ஜீரகம் அரைக்கல, சும்மா தேங்காய் மட்டும் துருவி போட்டுட்டேன். இதுதான் திருவாதிரை கூட்டு, நல்லா இருக்குங்க.
எல்லா வீடுகள்லேயும் இந்த மாதிரி தான் செய்வாங்க கேரளாவில். இது வந்து பெண்கள் வந்து அரிசி ஆகாரங்கள் சாப்பிட மாட்டாங்க. சிறுதானியத்துலேயோ கஞ்சியோ உப்புமா ஏதாவது செஞ்சு சாப்பிடுவாங்க. சப்பாத்தி, ரவை உப்புமா, கோதுமை ரவையில் ஏதோ செய்வாங்க. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி இதுதாங்க திருவாதிரை ஸ்பெஷல். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கூட்டு. குழந்தைகளுக்கு நம்ம பாரம்பரியமான உணவுகளை சொல்லி நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கும் தெரிஞ்சுக்கும்.
பாயசம் லாங் வீடியோ போட்டிருக்காங்க, உங்களுக்கு வேணும்னா வீடியோ போய் பாருங்கள். குவை கிழங்கு எப்படி சரி பண்ணலான்னு நான் போட்டிருக்கேங்க, அதையும் போய் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.